சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை நீ என்னவென்று செவி கொடுத்து கேட்க வேண்டும். ஏனென்றால் ஒரு தீய சக்தி உன்னுடைய கை கால்களை கட்டி போட்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் காரணம் உன்னுடைய நெருக்கமான ஒரு உறவுதான். இந்த உறவுகள்தான் இந்த விஷயங்களுக்கெல்லாம் காரணமாக இருக்கின்றார்கள். நீ இன்றே இதனை தெரிந்து கொள். இன்னமும் ஒரு மணி நேரம்தான் மீதம் இருக்கின்றது. இல்லையென்றால் உன்னால் இனிமேல் எந்த ஒரு செயல்களையும் செய்ய முடியாமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒருவரின் கை கால்களை கட்டி போடுகிறார்கள் என்றால் இவர்கள் எந்த அளவிற்கு தீய எண்ணங்களை கொண்டவர்களாக இருப்பார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீதான் உறவுகள் நமக்கு பக்கபலமாக இருப்பார்கள் என்று சொல்லி அவர்களை தேடி தேடி ஓடிக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் அவர்கள் நேரத்திற்கு நேரம், இடத்திற்கு இடம் அவர்களை மாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். பச்சோந்தி போல இருக்கின்ற இடத்தில் அவர்களுக்கு தேவையான விஷயத்தை நடத்த வேண்டும் என்பதற்காக அவர்கள் எதையும் செய்ய துணிந்தவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் செய்துவிட இவர்கள் நினைக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது கேள்விக்குறியாக நிற்கும்படி இவர்கள் செய்த சூழ்ச்சிகள் முறியடிக்கப்பட்டு விட்டதல்லவா? அதனால்தான் இன்னமும் ஆக்ரோஷமாக உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் இறங்கியிருக்கிறார்கள். இதைவிட ஆக்ரோஷமாக உனக்கு மேலும் பல கஷ்டங்களை கொடுக்க இவர்கள் துணிந்து நிற்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று கலங்காதே. உன் சாயப்பா நான் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு இந்த துன்பங்களை எல்லாம் நான் நிலையாக வைத்திருக்க ஒரு பொழுதும் அனுமதி கொடுக்க மாட்டேன். ஆனால் சில விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடப்பதற்கான காரணங்களை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்று உன் கை கால்களை இவர்கள் எப்படி முடக்கினார்கள், இந்த முடக்கம் எதனால் ஏற்பட்டது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம் இல்லாமல், அதாவது எதுவும் உன் வாழ்க்கையில் நடக்கவில்லை. கை கால்களை ஒருவரால் முடக்கிவிட முடியும் என்றால் நீ இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்கிறாய் அல்லவா? அம்மா, நான் நல்லபடியாகத்தான் நடக்கிறேன், நல்லபடியாகத்தான் கைகளை அசைக்கிறேன். அப்படி இருக்கும்பொழுது இவர்கள் எப்படி என்னை முடக்க முடியும் என்று நீ கேள்விகள் கேட்கிறாய் அல்லவா? உன்னுடைய கேள்விகள் எனக்கு புரிகின்றது. ஆனால் நான் சொன்ன முடக்கம் இதுவல்ல. உன் கைகளாலும் உன்னுடைய கால்களாலும் உன் வாழ்க்கையில் நீ எடுத்து வைக்கின்ற முன்னேற்றத்திற்கு தடை விதிக்கிறார்கள். நீ செய்கின்ற எல்லா செயல்களிலும் உனக்கு சுறுசுறுப்பை குறைத்திருக்கிறார்கள். உன்னால் எந்த வெற்றியும் பெற முடியாதபடிக்கு இவர்கள் ஒவ்வொரு மாற்றங்களையும் இந்த வாழ்க்கையில் தந்திருக்கிறார்கள். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருந்துகின்ற இந்த நேரமானது இனி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன் சாயப்பா உன் முன்னால் நின்று அதாவது உன் சாயப்பா உன் முன்னால் நின்று உனக்கு சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக தெளிவுபடுத்தும். உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக உறுதிப்படுத்தும். எந்த நேரம் நமக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ உணர முடியாமல் நின்ற பொழுதுதான், உன்னுடைய பலவீனத்தை நீ வெளிப்படுத்திய பொழுதுதான் இவர்கள் உனக்கு இது போன்ற செயல்களை செய்துவிட்டார்கள். சாயப்பா சொல்வது என் குழந்தைக்கு புரியவில்லையா? உன் சாயப்பா செவி கொடுத்து, உன் சாயப்பா சொல்வதை செவி கொடுத்து என் குழந்தை நம்மால் முடியுமா முடியாதா என்று நம்முடைய மனநிலையை பொறுத்து நாம் தான் முடிவெடுக்க வேண்டும். உன்னுடைய உடல்நிலையை பொறுத்து நீதான் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்ய வேண்டும். ஆனால் உன்னால் முடியாது என்றும் நீ இதை செய்தால் உனக்கு வெற்றி கிடைக்காது என்றும் இன்னொருவர் சொல்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இந்த இடம் கவனிக்கப்பட வேண்டிய இடம். நீ உன்னுடைய பலவீனத்தை வெளிப்படுத்தியதனால் அதனை அவர்கள் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டார்கள். எந்த இடத்திலும் யாரிடத்திலும் ஆறுதலை தேடி உன்னுடைய கஷ்டங்களையும் காயங்களையும் நீ வெளிப்படுத்துவாயானால் அந்த இடம்தான் உன் துரோகத்திற்கும் உன்னுடைய எதிரிகளுக்கும் சரியான இடம். உன்னை பழிவாங்குவதற்கு எதை சொன்னாலும் நீ நிச்சயமாக நம்பிவிடுவாய். எந்த விஷயத்தை சொன்னாலும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நீ ஏற்று விடுவாய். உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த மாற்றங்கள், உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த விஷயங்கள் என்று இவை எல்லாமே உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் உனக்கு வருகிறது. நல்ல மாற்றம் உனக்கு வருகிறது. இந்த சாயப்பா சொன்னது போல உன் வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுத்தவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகிச் செல்லக்கூடிய நேரம் வருகின்றது. இவர்கள் உன் கை கால்களை எப்படி முடக்கி இருக்கிறார்கள் தெரியுமா? இவர்கள் உனக்கு துன்பங்களையும் வேதனைகளையும் எப்படி கொடுத்திருக்கிறார்கள் தெரியுமா? இவர்கள் ஒவ்வொரு நொடியும் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று மிகப்பெரிய வேதனைகளை உனக்கு கொடுத்திருக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உனக்கு மிகப்பெரிய துன்பங்களை கொடுத்திருக்கிறார்கள். உன்னோடு இருக்கின்ற நாள் வரையிலும் உனக்கான மாற்றங்களை இவர்கள் உறுதி செய்து கொடுத்திருக்கிறார்கள். நீ எந்த ஒரு விஷயத்திலும் தயக்கமாக சொல்லும் பொழுது இதை என்னால் செய்ய முடியுமா முடியாதா என்று ஒரு தயக்கத்தோடு ஒருவரிடத்தில் நீ சொல்லும் பொழுது இதுதான் நமக்கான சந்தர்ப்பம் என்று சொல்லி இவர்கள் உன்னிடத்தில் இதையெல்லாம் ஒரு பொழுதும் செய்யாதே, அப்படி நீ செய்தால் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்காது என்று சொல்லி உன்னை மிகுந்த வேதனைப்படுத்தியிருக்கிறார்கள். நீயும் இவர்கள் பேச்சை கேட்டு இதை செய்தால் நமக்கு கஷ்டங்கள் வரும் என்று சொல்லி நீ இதனை செய்யாமலேயே பாதியில் விட்டுவிட்டாய் என்பதுதான் உண்மை. உன்னை தொடர்ந்து வருகின்ற சில உண்மைகளை இப்படியாக இந்த வாழ்க்கையை நீ விட்டு விட்டதன் பலன்தான் உனக்கு வாழ்க்கை எந்த நன்மைகளையும் கொடுக்காமல் சென்று விட்டது. உன்னால் முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இல்லாமல் போனதுதான் இவர்களால் இத்தனை சுலபமாக உன்னை எதுவும் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தியதற்கு காரணம்.
மிகவும் எளிதாக இந்த வாழ்க்கையில் உன்னால் எதையும் முடியாது என்று இவர்கள் சொல்லிவிட்டார்கள். நீயும் அதனை நம்பிவிட்டாய். உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டது. உன் வாழ்க்கையின் மீது உனக்கு நல்ல எண்ணங்கள் இல்லாமல் போய்விட்டது. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ உணராமல் சென்று விட்டாய். உனக்காக இந்த வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடந்தது என்பதை நீ தெரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டாய். உன்னை சூழ்ந்து வந்த பல விஷயங்கள் எத்தனையோ முறை உனக்கு இந்த வாழ்க்கை நன்மைகளை கொடுத்திருந்தாலும் பல முறை உனக்கு கஷ்டங்களையும் கொடுத்திருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உன் சாயப்பா உன் முன்னால் நின்று உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் எத்தனையோ இருக்கிறது. ஆனால் இன்று உனக்கு நான் இந்த விஷயத்தை சொல்வதற்கான காரணம் என்ன தெரியுமா? வாழ்க்கையில் நீ எடுத்த ஒரு பெரும் முயற்சியை விட்டுவிட்டு ஒரு மூலையில் முடங்கி கிடப்பது போல் அல்லவா என் குழந்தை நீ முடங்கி கிடக்கின்றாய். இந்த முடக்கத்தை உனக்கு கொடுத்தவர்களை பற்றி நீ தெரிந்து கொண்டாலாவது இனிமேல் இதை செய்யாமல் உன் முயற்சியை தொடர்ந்து செய்வாய் அல்லவா? உன்னுடைய கை கால்களை இவர்களின் வார்த்தைகள் முடக்கி போட்டுவிட்டது. உன்னால் முடியாது என்று இவர்கள் சொன்னதும் அதை நீ நம்பிவிட்டாய். உன்னால் முடியும் என்று நான் சொன்ன வார்த்தைகளை செவி கொடுத்து கேட்காமல் போய்விட்டாய். என் அன்பு குழந்தையே, எப்பொழுதுமே உன் முன்னால் நின்று உனக்கு எதை சொன்னாலும் அதை நான் உனக்கு சரியாகத்தான் எடுத்து உன் முன்னால் வைப்பேன். நடக்கக்கூடிய விஷயங்களை நான் எப்பொழுதும் நிச்சயமாக நல்லபடியாகத்தான் உன்னிடத்தில் எடுத்துச் சொல்வேன். நீ இந்த சூழ்நிலைகளை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு உன் முன்னால் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் உணர்ந்து கொண்டு நீ எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கும்பொழுது உனக்கென நான் தருகின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கு நான் சொன்ன இந்த விஷயம் இப்பொழுதாவது புரியும் என்றால் உன்னோடு இருக்கின்ற நெருங்கிய உறவுகள் என்று யாரையுமே நீ முழுமையாக நம்பிவிடாதே. இவர்கள் உனக்கு நல்லதை செய்வார்கள் என்று ஒருபோதும் நீ நம்பி ஏமாந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் அத்தனையும் நிச்சயமாக உன்னை பெருமகிழ்ச்சிப்படுத்த காத்து கொண்டிருக்கின்றது. இவர்களின் பேச்சை கேட்டு உன்னை நீ தொலைத்து கொண்டிருக்காதே. இவர்களின் பேச்சை கேட்டு உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் நீ இழந்து கொண்டிருக்காதே. உன்னோடு நான் இருக்கும் வரை இனி எப்பொழுதுமே உனக்கான தேவைகள் ஒவ்வொன்றையும் நான் உறுதியாக உன் முன்னால் எடுத்துச் சொல்வேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நான் உறுதியாக நின்று உன் வாழ்க்கை அத்தனை மாற்றங்களையும் நல்லபடியாக நடத்தி தருவேன் என்பதை நீ மனதார தெரிந்து கொள். நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததாக இருக்கட்டும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான நல்ல விஷயங்கள் என்பதை நீ தெரிந்து கொள்ள பழகு. உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான உண்மைகளை உனக்கு வெளிப்படுத்தும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள். நான் இருந்து நடத்துவதை எல்லாம் நீ எப்பொழுதும் எல்லாம் சரியாக புரிந்து கொள்கிறாயோ, நான் இருந்து உனக்கு கொடுப்பதையெல்லாம் எப்பொழுது நீ நிறைவாக ஏற்றுக்கொள்கிறாயோ, அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்குரிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ ஒரு சேர உறுதியாக கற்றுக் கொடுக்கிறது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது புதிய உயரத்தை எட்டி வருகிறது. உருவாகி வருகின்ற உன் சாயப்பா இன்று உன்னை படுத்திய துன்பங்களும் வேதனைகளும் போதும். இனிமேல் எதற்கும் கலங்கிவிடாமல் உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளை எல்லாம் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எங்கே உன்னை கவிழ்க்க நினைத்தார்களோ, உறவு என்ற பெயரை சொல்லியும் சொந்த பந்தம் என்ற பெயரை சொல்லியும் எந்த இடத்தில் உன்னை கவிழ்க்க நினைத்தார்களோ அந்த இடத்தில் என் குழந்தை நீ வெற்றி பெற போராடு. முடங்கி கிடந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உன்னுடைய சந்தோஷத்தை நீ இழந்து விடாதே. உன்னால் முடியும் என்று நம்பி நீ எதையுமே செய்ய துணிந்து விட்டாயானால் இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த பேரதிசயங்களையும் நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன்னுடைய முயற்சிக்கான பலனாக உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.